ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் சார். தாலி கட்டுற நேரத்துல நான் அழுதுட்டு இருந்தேன். வீட்டு ஞாபகம் வந்துருச்சு. அழுதுட்டு ரொம்ப அழுதுட்டு எட்ட போயிட்டேன். அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. உடனே வேணாம் மச்சான், அப்புறமா பண்ணிக்கலாம் வான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஓரளவுக்கு நான் கன்வின்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டேன் சார். அது வந்து என்னால மறக்கவே முடியாது.
ஓ, அழறா இப்ப வேண்டாம் அப்படின்னு. ஓ, ஓகே.
அது மறக்கவே முடியாது சார்.
ஏன் அழுக வந்துருச்சு?
அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
அப்புறம் எப்படி கன்வின்ஸ் ஆனீங்க? சரி, அம்மா அப்பா இருக்கணும், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஆசை இயல்பாவே இருக்கும்.
நான் ஒரே ஒரு பொண்ணு சார். அதனால எப்படிலாம் மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஒரே வந்து இப்ப பேச ஆரம்பிச்சு குழந்தைக்கு எனக்கு எல்லாத்துக்குமே நகைலாம் செஞ்சாங்க சார். ஆனா இது வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னு எங்க வீட்டுக்காருக்கு தெரியாது. அதை பார்த்ததும் கிடையாது, அவங்க கேட்டதும் கிடையாது. எந்த கஷ்டத்துலயும் நான் தான் சார் அடக்க வச்சிருக்கேன் என் தேவைக்கு.
ஓகே, அவ்வளவுதான். அது உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்குன்னு வச்சுட்டாரு.
ஆமா சார், அவங்க கேட்டதே கிடையாது.
அவர் அதை கேட்க கூட மாட்டாருங்கிறது எவ்வளவு பெருமிதமான விஷயம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார். என்ன மட்டும்தான் லவ் பண்ணாங்க, என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி. 100 ரூபாய் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்குன்னா கூட 50 ரூபாய்க்கு அதுல எனக்கு பூ வாங்கிட்டு வந்து தருவாங்க சார். எனக்கு குண்டு மல்லி பூனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க கொடுத்த பூ எல்லாமே அதை சருகாக்கி நான் இது வரைக்கும் கவர்ல சேகரிச்சு வச்சிருக்கேன் சார்.
ஆக்சுவலி இவங்க சொல்லும் போது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருந்துச்சுக்கிறவங்க.
100 ரூபா இருந்தா கூட 50 ரூபா வராது சார். அது லவ் மேரேஜ்ல தான் மேபி 90% நடக்கும். அரேஞ்ச் 10% இருந்தாலும் 50 ரூபா, 100 ரூபா இருக்கும்போது 50 ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுத்தாருன்னா அப்புறம் என்ன கம்பேரே பண்ண முடியல சார்.